வணக்கம், ஜோதிடர் Umarani, சேலம். இன்றைய பதிவு சொந்த பந்தங்கள் வந்து பகையாக காரணம் என்ன அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாங்க. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ சொந்த பந்தங்க பொண்ணு கொடுத்த இடம், பொண்ணு எடுத்த இடம், பங்காளி பங்காளிங்க இந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லைங்களா? அவங்க திடீர்னு வந்து நம்மக்கிட்ட பிரச்சனை சண்டை சச்சரவு போட்டுக்கிறதுக்கு காரணம் என்ன? நல்லா தான் பழகிட்டு இருப்பாங்க, நல்லா தான் போக்குவரத்து இருக்கும், நல்ல நல்லது கெட்டதுக்கு எல்லாத்துக்கும் போயிட்டு வந்துட்டு தான் இருப்போம். அப்படி இருந்தும் திடீர்னு அவங்க வந்து நம்மக்கிட்ட பகையாக நினச்சிக்குவாங்க, போக்குவரத்து வேண்டாம், பிரச்சனை செஞ்சுக்குவாங்க, சண்டை சச்சரவு, நம்மளுக்கே துரோகம் செய்கிற அளவுக்குலாம் வந்துடுவாங்க. இந்த மாதிரிலாம் ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஜாதகத்தில் பார்த்தா தெரியுமா அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் இருக்கும் பட்சத்தில் தாங்க சொந்த பந்தங்கள் பகைகளாக ஆவாங்க, விரோதியாக ஆவாங்க. அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த மாதிரி அமைப்பு இருக்கும் பட்சத்தில் தாங்க இந்த பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய காரணமாகும். இப்போ இந்த மாதிரி வருது அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள், லக்னத்துக்கு நாலாம் இடம் அப்படின்னா வீடு, மனை, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய பாகம் மட்டும் இல்லைங்க. அந்த நாலாம் இடம் அப்படின்னுட்டா சொந்த பந்தம் உறவு நிலைகளை குறிக்கக்கூடிய பாவமும் நாலாம் இடமே ஆகுங்க. உற்றார் உறவினர்கள்லாம் வந்து எந்த அளவுக்கு நம்மக்கிட்ட அன்பு அன்பாக பழகுவாங்க, சொந்த பந்தம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் நாலாம் இடம் நாலாம் அதிபதி நிலையை பொறுத்தே சொந்த பந்தங்களுடைய உறவு நிலை அவங்களுக்கு தெரியுங்க. இப்போ வந்து இந்த மாதிரி சொந்த பந்தங்கள் வந்து அண்ணன் தம்பியிலிருந்து பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த சம்மந்தி குடும்பத்திலேருந்து சரிங்க, எல்லா இடத்துலையும் பகை பிரச்சனைகள் சண்டை சச்சரவு வருது, போக்குவரத்து இல்லாமல் போகுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து நாலாம் இடம் நாலாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு திசை நடக்கும் பட்சத்தில் தாங்க அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சொந்த பந்தங்களால் பகை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அதிகமாக வந்துடுதுங்க. இப்போ நாலாம் இடத்துல வந்து சனியோ ராகுவோ கேதுவோ அல்லது அரை பாவரான சூரிய பகவானோ அல்லது செவ்வாயோ இந்த மாதிரி கிரகங்கள் வந்து நாலாம் இடத்தில் இருக்கும் பட்சத்தில் அந்த நாலாம் இடத்து அதிபதியும் வக்ரம், நீச்சம், பகை இந்த மாதிரி ஏதாவது அமைப்பில் அல்லது அந்த லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் நாலாம் இடத்து அதிபதி போய் மறைந்திருப்பது அல்லது அந்த லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் அந்த நாலாம் இடத்தில் உட்கார்ந்திருப்பது, நாலாம் அதிபதியோடு இணைந்திருப்பது, இந்த மாதிரி கிரக நிலைகள் அந்த நாலாம் இடத்தில் இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய திசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த காலகட்டங்களில் அந்த ஜாதகருடைய சொந்த பந்தங்கள் உறவினர்களால் பகை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்காங்க. எந்த நல்லா தான் புழங்கிட்டு இருப்பாங்க, என்னடா காரணம் அப்படின்னா இந்த மாதிரி கிரக நிலைகள் இருந்து அவங்களுடைய திசையோ அல்லது புக்தியோ நடக்குது அப்படின்னா அந்த காலகட்டங்களில் சொந்தங்கள் வந்து பகை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அதிகமாகிடுங்க. சரிங்களா? இந்த கிரக நிலைகள் இருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய திசை அல்லது புக்தி நடக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உறவு நிலையில பகை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. அதுவே பாருங்க, ஒரு சில குடும்பத்தில் நாம் பார்த்துருக்கோம், சொந்த பந்தங்கள் அந்த அளவுக்கு ஒத்துமையாக இருப்பாங்க, ஒன்றுக்கு ஒன்று அவ்வளோ ஒத்துமையாக இருப்பாங்க. சின்ன விஷயமா இருந்தாலும் கூட்டமாக சேர்ந்து சொந்த பந்தங்கள், பொண்ணு கொடுத்த இடம், பொண்ணு எடுத்த இடம், அண்ணன் தம்பிங்க, அவங்க அப்பாவுடைய அப்பா தாத்தா வழியில் அண்ணன் தம்பிங்க கூட சரி, எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு சின்ன விசேஷமாக கூட பெரிய விசேஷம் மாதிரி செய்வாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குன்னா அந்த நாலாம் இடத்த அதிபதி வலுத்திருந்து நாலாம் இடத்துல வந்து அந்த லக்ன சுப கிரகங்கள் சேர்க்கை பார்வை பெற்றிருப்பது, குரு பார்வை பெற்றிருப்பது, இந்த அமைப்பெல்லாம் இருந்து நாலாம் இடமும் நாலாம் அதிபதியும் வலுத்திருந்து திசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் சொந்த பந்தங்கள் கூடியிருக்கிறது, அவங்களோட வந்து பகை இல்லாமல் நல்ல நட்பு உறவு நிலையாக இருக்கிறது, அவங்களால ஆதாயம் அதிகமாக இருக்கிறது, சொந்த பந்தங்களால் அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் அதிகமாக நடக்கக்கூடியது, இது எல்லாமே அந்த நாலாம் இடத்ததிபதி வலு பொறுத்து தாங்க அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு நல்லபடியாக அந்த சொந்த பந்தங்கள் மூலியமாக நல்ல விஷயம் நடக்குது, சொந்த பந்தங்கள் உறவு நிலை நல்லா இருக்குன்னா அந்த நாலாம் அதிபதி நல்ல அமைப்பில் இருந்து நாலாம் இடமும் நல்ல அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் தான் அவங்களுக்கு சொந்த பந்தங்கள் உறவு நிலைகள் வந்து நட்பு உறவுகள்லாம் நல்லாவே இருக்கும். ஆனால் அந்த பகை ஏற்படுது, பிரச்சனை வருது, சொந்த பந்தங்களால் வந்து விரோதம் ஏற்படுது, போக்குவரத்து இல்லாமல் போகுது, பிரச்சனை ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு நாலாம் இடத்தில் பாவ கிரகமான சனி, ராகு, கேது அல்லது சூரியன், செவ்வாய் இருப்பது, அல்லது அந்த லக்னத்துக்கு பாவ கிரகங்களான ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதி இருந்து அந்த நாலாம் இடத்து அதிபதியும் பாதிக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் தாங்க அவங்களுடைய திசை நடக்கும் பட்சத்தில் உறவினர்களால் பகை அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை வரக்கூடிய, பங்காளிகளெல்லாம் பிரச்சனை பண்ணுறக்கூடிய, அவங்க மூலிமா பிரச்சனை இந்த மாதிரிலாம் வருது இல்லைங்களா, அவங்கெல்லாம் வருதுன்னா நாலாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் தான் அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரக்கூடிய அமைப்பாயிருங்க. ஏன்னா நாலாம் இடம் உறவு முறைகளை குறிக்கக்கூடிய பாவமும் ஆகுங்க. சரிங்களா? நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. நன்றி, வணக்கம்.